വണ്ടിനെ തേടും ഞാനൊരു പൂവിൻ മൊട്ട്, നീ വന്നൊന്നിരിക്കാമോ എന്റെ കോമള മുഖത്ത്?
കാനനത്തേര് ഞാനും നീയും ഒന്നിച്ചു പോവാൻ ആശകളുണ്ടെന്നാലും എന്തേ നാണിച്ചു നിന്നേ.
നാണമല്ലേ.
Hi all, welcome to Breezy Times. இதுதான் என்னோட குட்டி கிச்சன். என்னோட day to day life routines, daily vlogs, mini vlogs, cooking இதெல்லாம் இதில் பார்ப்பீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்னோட மார்னிங் ரொட்டீன். நேற்று நைட்டே தயிர் ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்ததும் காலையில் ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்தது. வழக்கம் போல் சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு ஊற வச்சுட்டேன். பருப்பு வந்து அப்புறமா தான் ஹஸ்பண்ட் வந்து கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பருப்பு வந்து கீரைக்கு போட்டு கடைஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் குக்கரில். வெளியில் போயிட்டு கீரை ஆயிலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே காலையில் மார்னிங் ஒர்க்ஸ்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீ காஃபி போடலான்ட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாக்கும் ஹஸ்பண்ட்க்கும் பூஸ்ட்டு, எனக்கு எப்பயுமே மல்லி காஃபி போட்டுப்பேன் காலையில், கொஞ்சம் டீ காஃபி அவாய்ட் பண்ணுன்றதுக்காக. பாப்பாவுக்கு நேற்று நைட்லேருந்து சடனாக டெம்ப்ரேச்சர் இருந்ததுங்க கொஞ்சம் லைட்டாக. அப்புறம் நைட் ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு கோல்டும் அதிகமாகிடுச்சு. காது வலின்னு ஒரே அழுகையாக இருந்தது. அதனால ஸ்கூல் போகாமல் நிறுத்திட்டேன். இன்னைக்கு லீவ் போட்டாங்க ஸ்கூலுக்கு. வீட்டில் தான் இருக்கா. அதனால காலையில் லஞ்ச் பாக்ஸ் கட்டுற வேலை இல்லை. அதனால கொஞ்சம் லேட்டாக சமைச்சிக்கிட்டு இருந்தேன். பாப்பா யூஸ்வலாக ஸ்கூல் போனான்னா நல்லாவே சாப்பிட்ருவா வைக்கிறத. ஏன்னா அவளுக்கு பிடிச்சது தான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டே போவாள். வீட்டிலே டிஃபன் பாக்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாள். ஆனால் இன்னைக்கு வீட்டில் இருக்கா, எப்படி சாப்பிட வைக்க போகிறேனே தெரியல. அடிஷ்னலாக பாப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால இன்னைக்கு இன்னும் சேட்டை பண்ணுவா சாப்பிட்றதுக்காக. எப்படியோ காலையில் பூஸ்ட் வேணும்னு கேட்டுட்டா. அதனால காலையில் பூஸ்ட்டு குடிக்க வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தா, டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு என்ன ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க, இப்பயே கூப்பிட்டு போங்க நடம் பிடிச்சிட்டு இருந்தா. காலையில் நம்ம ஊரில் ஹாஸ்பிட்டல் இருக்காது, ஈவினிங் தான் இருக்கும்னு சொன்னோடனே கொஞ்சம் அப்செட் ஆகிட்டா. போய் படுத்துக்கிட்டு இருந்தா. வீட்டில் முன்னாடி ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்த மெடிசன்ஸு கொஞ்சம் போட்டு படுக்க வச்சாச்சு அவளை. காது வலி இருந்ததால் கொஞ்சம் பெயின் அதிகமாக இருந்ததால் அவளால் தூங்க வேற முடியல. சும்மா அம்மா இது வேணும் அது வேணும்ன்ட்டு கிச்சனில் வந்து அழுதுகிட்டே இருந்தா. எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் அப்புறம் ஹெல்ப் பண்ணுமா, என் எனக்கு கூட கீரை கிள்ளித்தாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவளை என் கூடயே உட்கார வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து மளிகை ஜாமான் போடுற வேலை இருந்தது. இந்த மாதத்துக்கான மளிகை லிஸ்டெல்லாம் எடுத்தாச்சு. மளிகை லிஸ்ட் எடுத்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சேன். கிச்சனில் வந்து என் கூட உட்காந்துக்கிட்டா. நான் வெங்காயம் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தா. ஏற்கனவே சளி பிடிச்சிருக்குமா, நீ கட் பண்ணாதன்னு சொல்லிட்டேன் நான். அப்புறம் காலையில் நேற்று வச்ச மீதி சாப்பாடு இருந்தது, அதுக்காக வெங்காயம் வெட்டிட்டு இருந்தேன்.
வெங்காயம் வெட்டி சும்மா தாளிச்சிக்கலாம் சாப்பாட்டை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருந்தேன். வீட்டில் மளிகை ஐட்டம், காய்கறி எல்லாமே காலி ஆயிடுச்சு. வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால காலையில் வெங்காயம் மட்டும்தான் இருந்தது வீட்டில். அதை வச்சு சிம்பிளாக ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தான் அரிஞ்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி சாப்பாடு தாளிச்சா எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்ருவோம். நானும் ஹஸ்பண்ட் பாப்பா தான். அதனால காலையில் கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சு வாணலில் அதில் கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்ட பிறகு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டு கருவேப்பிலையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நேற்று மீதியாக இருந்த சாப்பாட்டை போட்டு நல்லா கிண்டியாச்சு. இதை தான் காலையில் சாப்பிட்டோம் நாங்கள். லை லைட்டாக பெப்பர் போட்டு கடைசியாக இறக்கிடணும். கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இது எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சதுனால காலையில் இதையே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பாப்பாவும் இதை சாப்பிட்டா, அவளுக்கும் இது பிடிக்கும். மத்தியானத்துக்கு கீரை வெயிட்டிங் வெளியில். அதனால சாப்பாடு எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு சின்ன சின்ன வேலை இருந்தது, அதையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வீடை நல்லா பெருக்கி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். சாப்பாடு போட்டு கொடுத்துட்டோம். மிஷினில் துணி போட்டுடலான்னு சொல்லிட்டு காலையிலே போட்டுட்டேன். அப்புறம் அதை எடுத்து காய வைக்கணும். காய வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தாங்க. இன்னைக்கு காலையில ஏனோ தெரியல, இன்னைக்கு ரொம்பவே வெயிலாக இருந்தது. ஒரு சில நாள் ரொம்ப காலையில் எழுந்தோடனே க்ளவுடியாக ப்ளசண்ட்டாக இருக்கும். இன்னைக்கு ரொம்பவே வெயிலாக இருந்தது. மீன்வைல் பாப்பா கார்ட்டூன் பார்த்துட்டே இருந்தா. டிவி ஆஃப் பண்ணவே விடலை. நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் சரின்னு சொல்லிட்டு டிவி போட்டு விட்டுட்டேன். அந்த கேப்பில் நான் போய் துணியெல்லாம் காய வச்சுட்டும் வந்துட்டேன். காய வச்சுட்டு வந்து என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கீரை கட்டை எடுத்து வச்சு உட்காந்துட்டேன். எங்கள் வீ எங்கள் ஊரில் எப்பயுமே கீரை கொடுத்தா அது கூட கொஞ்சம் கொசுராக வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலை புதினா எல்லாத்தையும் கட்டி கொடுப்பாங்க. இன்னைக்கு தண்டுக்கீரை தான் கிடச்சிது. இந்த கீரையை பொரியல் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு கடைய போகிறேன். கீரையை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது இன்னைக்கு. கீரையை தனியாக ஸ்டெம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். கூட்டு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தண்டெல்லாம் எடுத்து கூட்டு பண்ணிடுவேன். கீரையை மட்டும் பருப்பு வச்சுருக்கேன், அதை போட்டு கடைஞ்சிட்டு நைட்டு வந்து கீரை தண்டு போட்டு கூட்டு வச்சுட்டு சப்பாத்தி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தண்டை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஒரு வழியாக கீரை கிள்ளி முடிச்சுட்டு அந்த பருப்பில் வந்து கொஞ்சோண்டு பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுட்டேன். அப்புறம் ஒரு சைடு சாப்பாட்டுக்கு தண்ணியும் வச்சுட்டேன். பருப்பு வெந்த உடனே அதை ஆஃப் பண்ணி எடுத்துட்டு கீரையை லாஸ்ட்டாக போட்டு லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும். கீரையோட கலர் மாறவே கூடாது, அப்போ தான் கீரையோட டேஸ்ட்டு போகாது. அதனால கீரையை வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு மட்டும் வேக வச்சு தான் நான் எப்பயும் செய்யறது. பாப்பா டிவி பார்த்துக்கிட்டே இருந்தா. அதுக்குள்ளே சாப்பாடு வடித்து ஹாட் பேக்கில் கொட்டி மூடி வச்சுட்டேன்.
குக்கரில் அதுக்குள்ளே விசில் வந்துடுச்சு. எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சு கடைஞ்சி அதையும் தாளிச்சிட்டேன். அதுக்குள்ளே மல்லிகை ஜாமான், காய்கறி எல்லாத்தையும் அவங்க அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவும் பொண்ணும் செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் சரின்னு சொல்லிட்டு நான் ரசத்தையும் ஒரு பக்கம் கூட்டி விட்டுட்டேன். கீரை ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளார தொட்டுக்க ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு இருந்தது வீட்டில், அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. பொட்டேட்டோ ஃப்ரை, கீரை, சாப்பாடு, ரசம், கூடவே கொஞ்சம் தயிர் இருந்தது. எல்லாத்தையும் வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கலான்னு விட்டுட்டேன். எனக்கு இப்படி தான் இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் போச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி போச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், இன்னொரு vlogல பார்க்கலாம்.